Hi guys, welcome back to RMS Safi Views. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? ஸ்கூல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீ மேக்ஸ் சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது. ஸோ மேக்ஸ் சம் சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு, ஸோ ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு, ஸோ அந்த சம்மோட ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்க, சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்றத வச்சுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ஸ்கூல், காலேஜ், ஸோ வேலைக்கு போகிற இடத்துல நிறைய இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி மேக்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போடுவாங்க, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து போட வராது, கஷ்டமாக இருக்கும். ஸோ சில பேர் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும், அதை தேடி கண்டுபிடிச்சி சால்வ் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லாமல் சிம்பிளாக வந்து ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் இருக்குது. ஸோ இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளத்தை வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராப்ளத்தை மட்டும் நீங்கள் கட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த ஆன்சர் வந்துச்சு அப்படின்றத வந்து அதோட ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அதே மாதிரி அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா சப்ஜெக்ட்ஸுக்கு தேவையான எல்லா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஆப்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். ஸோ அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னோடய டெலிகிராம் சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னோடய டெலிகிராம் சேனல் போயிட்டு RMS Safi views அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய டெலிகிராம் சேனல் இருக்குது. என்னோடய லிங்க்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கீழே கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போயிட்டு என்னோடய சேனலில் அந்த லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் தொட்டிங்கன்னா அந்த ஆப் வந்துடும். ஸோ அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அது லோட் ஆகிட்டு ஸோ உள்ளே போய்டும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஓப்பன் ஆனோன்னே அதுக்கப்புறம் வந்து உங்கள் ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை வந்து உங்கள் ப்ராப்ளம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராப்ளத்தை வந்து அந்த க்ராப் பண்ண சொல்லும், க்ராப் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது என்ன கேட்கும் அப்படின்னா நீங்கள் எந்த இது பண்ணாலும் சரி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு இல்லை மேக்ஸு, ஸோ ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி நிறையா இது இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த இதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களோ வேணால் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் என்ன கேட்கும் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் உனக்கு ஆன்சர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலாக, காலேஜாக இல்லை ஆஃபீஸாக அந்த மாதிரின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு இது கேட்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் போகிற போது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காலேஜுக்கு போனீங்கன்னா அது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்கூலில் படித்ததை விட காலேஜில் வந்து காலேஜ் அது ரிலேட்டடாக தான் இருக்கும், ஆனால் அதோட வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சம்ஸ்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது ஸ்கூலாக, காலேஜாக, ஆஃபீஸா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணணும். நீங்கள் எது கிளிக் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரிலேட்டடான ஆன்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ நீங்கள் உதாரணம் இந்த காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா காலேஜ் இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற ப்ராப்ளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் இது பண்ணி தான் வரும். ஸோ சப்போஸ் நீங்கள் அது ஒன் டைம் தான் வரும். சப்போஸ் நீங்கள் அது தப்பாக கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆப் வந்து பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணி அதே மாதிரி பண்ணும்போது அடுத்த தடவை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் வேணுமா இல்லை ஆஃபீஸ் வேணுமா அப்படின்னு மூணு ஆப்ஷன் கேட்கும். அதில் எது வேணுமோ உங்களுக்கு அந்த ஆப்ஷனை கொடுத்து ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணி அதே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். ஸோ இது உங்கள் எல்லாத்துக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேக்ஸ் படிக்கிற டிபார்ட்மெண்ட்டு இல்லை காலேஜில் இல்லை ஸ்கூலில் ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸ் நல்லா போகக்கூடிய பசங்க, இல்லை மேக்ஸ் வரவே வராது எனக்கு இந்த சம் வந்து அசைன்மெண்ட்டு இல்லை ஹோம் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்பில் போய்ட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதில் வந்து ஃபோட்டோ எடுத்து கிளிக் பண்ணி ஸோ உங்கள் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து மேக்ஸ் வராத பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும். ஸோ இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுது இன்ஃபர்மேஷன் அப்படின்னா கூட என்கிட்ட கேளுங்க, நான் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.